வேணாங்க மக்களே, நம்மளோட ரயானுக்கு என்னதான் பிரச்சனைன்றது தெரியல. அதான் நீ தான் அந்த டிக்கெட் டு ஃபினாலேன்ற ஒரு விஷயத்த வாங்க போற. வேற உன் பிரச்சனை தான் என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது நமக்கு மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்குமே ரயானோட செயல்கள், நடவடிக்கைகள் அப்படின்றது வந்து ரொம்ப எல்லையை மீறி போற மாதிரியான ஒரு விஷயங்களா தெரியுது. அதாவது இத்தனை நாள் ஒரு பிஹேவியரா இருந்துட்டு, இப்போ சடனா ஒரு பிஹேவியர் மாறும்போது எல்லாருக்குமே ஒரு தாட் வரும் இல்லையா? அந்த ஒரு தாட் தான் வந்து இப்ப எல்லாருக்குமே வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரீசன்ட் அதாவது இந்த ticket to finale ஆரம்பிச்சு அவரு ஒரு 2-3 டாஸ்க் வந்து தொடர்ந்து வின் பண்ணி இப்ப ஸ்கோர் போர்ட்ல ஹைல இருக்காருன்னோன அவரோட கான்பிடன்ட் லெவல் வந்து அதிகரிச்சது அப்படின்னு இருக்கு. அதாவது இத்தனை நாள் ரன் பண்ணதுக்கும் இப்ப ரன் பண்றதுக்கும் இருக்க வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? சோ இவரோட மெயின் டார்கெட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து. ஏன்னா டாஸ்க்லயா இருக்கட்டும், இல்ல அதை தாண்டின விஷயங்களையா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே வந்து முத்து தான் என்ன பண்றாரு அப்படின்னா ஈக்குவலா இருக்காரு. சோ அதனால அவனை பீட் பண்ணும், அதை பீட் பண்ணாலும் ஏதோ டைட்டில் வின்னர் மாதிரி அவர் ஒரு பில்டப் குடுக்குறாரு பாருங்க, ஏத்துக்கவே முடியலன்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு. Okay, task beast back to form, அவங்க அக்கா சொன்னதை நிறைவேத்திட்டாரு, எல்லாம் ஹாப்பி தான். அப்போ அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கணும் இல்லையா? திரும்ப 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 எதனா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி ஆக்சுவலா முத்து, ஜாக்கு, Manjari மண்டை கழுவுறாங்க, உட்கார்ந்து உட்கார்ந்து அதே பேசுறாங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் ரயானால 3 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை ஆஃப் ஆக முடியல. 2 நாளைக்கு முன்னாடி ஃபேரா அன்ஃபேரான்னு கேக்குறாங்க. அப்ப அந்த கேள்விக்கு தான் அவங்க எல்லாரும் பதில் சொல்றாங்க. செங்கராசலாலே அதே 6-3ன்றதுல தானே விளையாண்ட, அப்ப அது உனக்கு எத்திக்கா தெரிஞ்சுதா, இது எத்திக்கா தெரியலையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ரொம்ப சிம்பிள். ரயானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அது ப்ராஃபிட்டா இருந்தா அது அக்செப்டபிள், அது அவருக்கு லாஸா இருந்தா அன்அக்செப்டபிள் அப்படின்ற மாதிரி தான் அவரோட மைண்ட் செட் ஓடிக்கிட்டு இருக்கு. இததான் முத்து நேரத்துல இருந்தே ஒவ்வொருத்தருக்கும் தெளிவுபடுற, தனக்கு வாய் திறமை இருக்கு, நான் அதை எந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலா திருப்பி காட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரி ரயான் பேசுறதுன்றது வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு பாயிண்டா தெரியல. இன்னொன்னு வந்து ஜாக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இவங்களுக்குள்ள பேசக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது அவரால அக்செப்டே பண்ணிக்க முடியல. அந்த செங்கலா செங்கலா உள்ளுக்கு கொண்டு வரும்போது அடுத்த பாயிண்டே கிடையாது, அவரால பேசிக்க முடியல. ஆனா நான் பேசுறேன் நான் பேசுறேன்னு சொல்றது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு பிஹேவியரா இருக்கு. அததான் காலையிலயும் எல்லாரும் உட்கார்ந்து பேசிருக்காங்க. ரயானை வந்து டோட்டல் டிஃப்ரெண்டான ஒரு பர்சனா நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஃப்ரெண்ட்ஷிப் தாண்டி ஒரு சில சண்டைகள் வரும் இல்லையா? அதுவுமே இந்த பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பவித்ரா, ரயான் அண்ட் சௌந்தர்யா 3 பேரும். அதாவது ரயானுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அடிமைகள் இவங்க 2 பேரும் அப்படின்றத நான் பாக்குறேன். ஏன்னா அன்னைக்கு சௌந்தர்யாவா ஜாக்கான்னு வந்தப்போ ரயான் சூஸ் பண்ணது ஜாக்க, சௌந்தர்யாவா இல்ல, ஓகேவா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஜாக் அந்த பக்கம் இருக்காங்க, என்னதான் பேசினாலும் சௌந்தர்யா மட்டும் தான் ரயான் கூட நின்னுட்டு இருக்காங்க. சோ அப்போ உங்களோட தேவை அப்படிங்கும் போது அவங்க அங்க ஆள் கிடைக்கலன்னா சௌந்தர்யாவா அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. பவித்ரா எம்மா இவ்வளவு பேசு பேசுன்னு சொல்லதான் விஜய் சொன்னாரு, தெரியாதனமா சொல்லிட்டாரோ அப்படின்னு நேத்து அவ்வளவு தூரம் புரிய வைக்கிறாங்க என்ன கேம் என்ன இதுன்ட்டு. ஆனா திரும்ப திரும்ப புரியாத மாதிரி அவனுக்கு புரிஞ்சுது அது தப்பு, அவங்க யோசிச்சது அவங்க கேம் இது பண்ண தப்புன்னு தெரியுது, அதை அக்செப்ட் பண்ணிக்க கூடாதுன்னு அதை கொண்டு போன விதமா இருக்கட்டும், நார்மலான ஒரு டாக்க கத்தி கத்தி ஒரு பெரிய இது மாதிரி இல்ல தெரியல எனக்கு கேக்குறேன், இல்ல எனக்கு புரியல நான் கேக்குறேன், இல்ல எனக்கு அது மண்டை உடையுது கேக்குறேன் அப்படின்றது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல ஆடியன்ஸ்க்கே காதுல ரத்தம் வருது, தயவு செய்து பேச நிறுத்து பவி, உனக்கு புரிய வைக்கிறதுக்கு எங்களால முடியல அப்படின்ற மைண்ட் செட் வந்துருச்சு. பவி ஒரு கேம் ஆடும்போது அப்பா ரிட்டர்ன் வந்துட மாட்டாங்களா, சூப்பரா ஆடுறாங்க பவின்னு அவ்வளவு சப்போர்ட்டிவா பிபி டீம் வந்து ஒரு சில கோக்குமாக்குத்தனம் பண்ணும் போதெல்லாம் அவ்வளவு சப்போர்ட்டிவா இருந்தோம். ஆனா நேத்து அவங்க பண்ண விஷயங்கள் வந்து அன்அக்செப்டபிள். இன்னைக்கு காலையில திரும்பவும் ரயான் கூட சப்போர்ட்டா சேர்ந்துட்டு அதே விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. நேத்து பவிய மண்டைகள் ஏன்டா ரியாலிட்டிக்கான ஒரு விஷயங்களை கேட்டா மண்டைகள் ஊறதா, அதுக்கப்புறம் தான் பவிய கூப்பிட்டு வச்சு ரயான் உட்கார்ந்து வந்து பேசியிருந்தாரு, அப்ப அதுக்கு பேரும் மண்டைகள் ஊறதா அப்படின்ற மாதிரிதான் இருக்குது. இந்த கான்வர்சேஷன் பில்ட் ஆகி அவர் என்ன சொல்றாரு, நேத்து பவிய வச்சு மண்டையை கழுவுனாங்க, இன்னைக்கு வந்து அருண் உட்கார வச்சு மண்டை, ஏன்டா அருண் எதுக்குடா வச்சு மண்டை கழுவுனா, அவங்க எல்லாரும் சேர்ந்து தானடா அலையன்ஸ் போட்டாங்க, அப்ப நீ புத்திசாலித்தனமா பேசாம அவங்களுக்கு குறை சொல்றியே ஏன் அப்படின்ற மாதிரி இருந்தது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, முத்து வந்து மாத்தி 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 பேசுறாராமா. எப்ப அவங்க வாயில இருந்து என்ன உண்மையின் வழி மட்டும்தான் வந்துகிட்டு இருக்குதா அப்படின்ற மாதிரி இருந்தது. நீ ஏன் ஃபுல் அண்ட் ஃபுல் மாத்தி உன்னோட ஸ்ட்ராட்டஜி மக்களுக்கு புரிய வைக்கிறாராமா கேமரா முன்னாடி, ஏன் அப்ப ஃபேர் இப்ப அன்எத்திக்கலா தெரியுது அப்படின்ற மாதிரி கேட்ட விஷயங்களா இருக்கட்டும், இவருக்கு தேவைன்னா 2 நாளைக்கு முன்னாடி வர்றது, அதுக்கு முந்தின டாஸ்க் அதுக்கு முந்தின டாஸ்க்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வர்றாரு. இவர் அதே எக்ஸாம்பிள் சொல்லி முத்து காமிச்சிட்டானா முத்து வந்து தப்பானவன் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி நியாயம் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. ரயான் ஓவர் கான்பிடன்ஸ்ல ஒரிஜினாலிட்டி இப்பதான் கிழியுதுன்ற முகங்கள் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றது. இது எப்படி கான்வர்சேஷன் வந்து ஆக போகுது? எனக்கு திரும்பவும் மார்னிங்கே ரயான் வந்து சௌந்தர்யா கிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சவுண்டுக்கும் தப்புன்னு தெரியுது, ஆனா விட்டு கொடுக்காம நின்னுட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க.